Hi friends, welcome to R S healthy kitchen. இது மாதிரி நம்ம டிசைன் டிசைனாக உமா கோல்டில் வாங்க வாங்கி வச்சுருப்போம். இது வந்து கொஞ்ச நாள்லேயே நமக்கு கருத்துரும். அது என்ன பண்ணுறது நமக்கு தெரியாது. என்ன நம்ம தொடச்சி வைத்தாலும் இது மாதிரி கருத்துருங்க. அது வந்து நம்ம எப்படி புதுசு மாதிரி வச்சுக்கலான்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட நம்ம அன்றாடம் தேவைப்படுற கிச்சன் டிப்ஸ்னு சொல்லியிருக்கேன். ஒரு சூப்பரான முட்டை கிரேவி எப்படி பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். முட்டை பொரியலுங்க. இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு என் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என் வீடியோஸில் உங்களுக்கு வீடு தேடி வருங்க. கண்டிப்பாக ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பேக் வந்து துணி பேக் வந்து நம்ம ஏதாவது ஒரு துணி கடைக்கு ஷாப்புக்கு போகும்போது இது மாதிரி கிடைக்கும். இதை நம்ம அப்படியே தான் வச்சுருப்போம். அதில் ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஊசி தையல் எதுவும் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. அதாவது ஊசியில் தைக்கணுன்ற அவசியமே இருக்காது. அப்படியே நம்மக்கிட்ட இருக்க கார்ட்போர்டு இருந்தாலே போதுங்க. சூப்பராக அருமையாக நம்ம ஒரு ஆர்கனைசர் செஞ்சிடலாம். நான் கொஞ்சம் நீட்டாக இருக்குது இந்த பேக், அதனால் நீட்டாக நான் செய்கிறேன். உங்கள்கிட்ட கொஞ்சம் அகலமான ஒரு பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா த ரெண்டாக நான் மடிச்சிட்டேன். இதை மடிச்சுட்டு இதுக்கேற்ற மாதிரி சைஸாக ஒரு கார்ட்போர்ட் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கீழே வந்து வைக்கிறதுக்கு ஒரு கார்ட்போர்டும் ரெண்டு சைட்லேயும் ஒரு கார்ட்போர்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கத்து ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு இருக்கு இல்லையா, அங்கேயும் நீங்கள் ஒரு கார்ட்போர்ட் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு க்ரிப்பாக இருக்கும். இது மாதிரி நம்ம உள்ளே வந்து இது மாதிரி நம்ம வச்சுட்டோன்னா அப்படியே ஸ்டிப்பாக நிற்குங்க. இதுக்காக நம்ம வந்து கடையில் வந்து ஆர்கனைசர் நம்ம வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. நம்மளோட ஷெல்ஃபும் நமக்கு அழகாக நமக்கு இருக்கும், ஆர்கனைஸ்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நம்ம சூப்பராக ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிட்டோம். நான் இங்கேயும் ஒரு கட்டை அட்டை நான் வச்சுருக்கேன், அதாவது கார்ட்போர்டு வச்சுருக்கேன். இங்கேயும் நான் வச்சுருக்கேன், இந்த பக்கமும் நான் வச்சுருக்கேன். எல்லா பக்கமும் நான் வந்து கார்ட்போர்டு நான் வச்சுருக்கேன். அவ்வளோதான். நம்ம இதில் எது வேணாலும் நம்ம வந்து அடுக்கிக்கலாம். நீங்கள் அயன் பண்ண துணி கூட வச்சுட்டு நீங்கள் படுக்க வச்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா டவல் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட இருக்க எல்லா துணியும் இது மாதிரி மடித்து நீங்கள் வச்சுக்கும் போது நமக்கு எடுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் சின்ன பசங்க இருந்தாலும் இதை எடுத்து அது யூஸ் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி வந்து அடுப்பு துடைக்கிறதுக்கு ஒரு இது மாதிரி வைப்பர் நம்ம வாங்குவோம். இது வாங்கும்போது நம்ம இதை வந்து ஆஃபரில் நம்ம கொடுப்பாங்க. ஒரு நாலஞ்சு இருக்கும். அதை நம்ம வந்து இப்படி கட் பண்ணிட்டோன்னா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம மேலே கட் பண்ணும்போது நமக்கு அது அழுக்காயிடுங்க. இது மாதிரி நீங்கள் நடுவில் ஒரு சென்டராக ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு நீங்கள் இது மாதிரி எடுக்கும்போது நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கவரில் போட்டுக்கொண்டு நம்ம அதை வச்சிடலாம். எந்த வித அழுக்கும் இல்லாமல் பத்திரமா இருக்கும் அது.
இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, நடுவில் இதை வந்து மடித்து நான் ஹோல்ஸ் போட போகிறேன். கரெக்டாக நீங்கள் சென்டரில் ஒரு ஹோல்ஸ் நீங்கள் போட்டுக்கோங்க, சின்னதாகவே போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நமக்கு கரெக்டாக சென்டராக வந்துடும். இப்போ பாருங்கள், ஹோல்ஸ் வந்துடுச்சு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பாருங்கள். நம்ம என்ன தான் குக்கரில் இங்கே க்ளீன் பண்ணிவிட்டு இல்லை ரப்பர் மாற்றிட்டு நம்ம என்ன தான் பண்ணாலும் நமக்கு வந்து அதிலேருந்து குக்கரில் பருப்பு வைக்கும் போதோ சாதம் வைக்கும் போதோ நமக்கு வந்து கீழே கொட்டிக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷன் இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். டிஷ்யூ பேப்பர் கூட போடலாங்க. டிஷ்யூ பேப்பர் போடும்போது நமக்கு அவ்வளோவா தண்ணி இழுக்கிறதில்ல. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது நல்லாவே தண்ணி நமக்கு இழுக்கும். இப்போ பாருங்கள், இதை போட்டு நான் வந்து அதுக்கப்புறம் வெயிட் போடுறேன். இப்போ ப்ரெஷர் வந்தால் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் வர தண்ணி எல்லாமே அதிலே நல்லா அது உறிஞ்சிக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? அப்போ நமக்கு கீழே நமக்கு வந்து அழுக்கும் ஆகாது, குக்கரும் நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாவும் வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ப்ரெஷர் குக்கரை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுவீன்றதும் எனக்கு சொல்லுங்கள். நான் கமெண்ட் செக்ஷனில் படித்து தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது மழை காலம் வந்துடுச்சுங்க. இப்போ தான் நம்ம குடை எல்லாம் எடுப்போம். எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் நமக்கு எந்த கொஞ்சம் துரு பிடிச்சோ இல்லைனா கொஞ்சம் ஸ்டக் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா நம்மக்கிட்ட இருக்க வேஸ்லின் எடுத்துக்கலாம். எல்லாருமே ஒரு வேஸ்லின் நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது வந்து எல்லாம் நிறைய யூஸ் இருக்குது வேஸ்லினில். இப்போ நம்ம நான் கொஞ்சமாக வேஸ்லின் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த கைப்பிடி இருக்கு இல்லையா, அதில் நான் வந்து லைட்டாக தடவி விட்டுக்கிறேங்க. இது மாதிரி நம்ம தடவி விடும் போது நமக்கு அது வந்து நல்லா அது லூஸ் ஆகிட்டு ஈஸியாக இருக்கும். மடக்கிறதுக்கும் நமக்கு விரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் போட்டதும் பாருங்கள். என்ன நம்ம தேங்காய் எண்ணெய் கூட போடலாங்க. தேங்காய் எண்ணெய் போடும்போது நமக்கு வழுவழுன்னு வழுக்கும். வேஸ்லின்னும் போது நமக்கு வந்து வழுக்காது, கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த குடையில் இந்த ப்ரெஸ் பண்ணுறது இருக்கு இல்லையா, அதுவும் நமக்கு வந்து ஸ்டக் ஆகும். அதுலேயும் நான் வந்து சைட்லலாம் வந்து இந்த வேஸ்லின் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இங்கேயும் அப்ளை பண்ணிக்கிறேன். அந்த கிளிப்பு மாதிரி இருக்க பாருங்கள், அங்கேயும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து இது மாதிரி போட்டு ப்ரெஸ் பண்ணி நம்ம இது பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு எவ்வளோ ஸ்டக் ஆச்சு, இப்போ ஈஸியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ வந்து மார்கழி மாதம் வந்துடுச்சுங்க. குளிர் எல்லாருக்குமே குளிர் தான் தாங்க முடியல. அப்போ இப்போ வந்து நம்ம சொட்டரெல்லாம் நம்ம எடுப்போம். எடுக்கும் போது அந்த சொட்டரில் நமக்கு வந்து இந்த சிப்பு வந்து நமக்கு கொஞ்சம் நமக்கு டைட்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து சிப்பு வந்து வேலை செய்யாது. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருப்போம், இப்போ தான் நம்ம வந்து திருப்பி எடுப்போம். அப்போ வந்து நமக்கு ரொம்ப நாளாக நம்ம மடித்து வச்சதால் நமக்கு கொஞ்சம் ஸ்டக் ஆகுங்க. அதனால நம்ம என்ன பண்ணலான்னா இதே வேஸ்லின் தாங்க எடுத்துக்க போகிறேன். லைட்டாக எடுத்துகிட்டு அந்த ஜிப்பு இருக்கு இல்லையா, அந்த முனையிலையோ மேலே எல்லா இடத்துலையும் நீங்கள் நல்லா அதை வேஸ்லின் தடவி விட்டுக்கோங்க.
இது மாதிரி நீங்கள் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். போடுறதுக்கும் சரி, நல்லா வந்து அவுக்கிறதுக்கும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் பாருங்கள். போட்டு எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது. ஜிப்பு நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஈஸியாக நமக்கு போகுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முக்கால்வாசி வந்து இது மாதிரி நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இது மாதிரி உமா கோல்டு நம்ம வாங்கி வச்சுப்போங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். டிசைன் டிசைனாக இருக்கும் போது நமக்கு இது மாதிரி வாங்கி வச்சுப்போம். இது மாதிரி வாங்கி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து கொஞ்ச நாள்லேயே நமக்கு ஒரு மாதிரி கருத்துரும், இல்லைன்னா வந்து கலரே நமக்கு ஃபேட் ஆகிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, நம்மக்கிட்ட இருக்கிற நெயில் பாலிஷ் தாங்க. அதாவது டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் இருக்கும் இல்லையா, அதாவது நெயில் பாலிஷ் போட்டுட்டு கலர் போட் கலர் நெயில் பாலிஷ் போட்டுட்டு அதுக்கு மேலே இதை போடுவாங்க, ஷைனிங்காக இருக்கும் இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இதில் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா இதை ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அந்த கேப்லாம் இருக்குது இருக்குங்க இல்லையா, அந்த இடுக்கு எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த மணி மாதிரி இருக்குது பாருங்கள், எல்லா இடத்துலையுமே நல்லா இதை அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வைக்கும் போது நமக்கு எப்போவுமே புதுசு மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே இது மாதிரி அப்ளை பண்ணியாச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து பாக்ஸில் போட்டு வைக்கும் போது எப்போவுமே நமக்கு புதுசாகவே இருக்கும். நமக்கு அதிக காசு கொடுத்து இதை வாங்கியிருப்போம், ஒரு திருப்தியாகவும் இருக்கும் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணோன்னு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே முட்டை பொரியல், முட்டை ஆம்லேட் அது மாதிரி தாங்க சாப்பிட்ருப்போம். இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து நல்லா அது வதங்கட்டும். அது வதங்கும் போது நமக்கு சீக்கிரமாக வெந்து வரும். அந்த எண்ணெயிலே அது நல்லா வதங்கட்டும். நம்ம தண்ணியில் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா அது வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் வந்து மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க. உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அது கொஞ்சம் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரம் மசாலா ஒண்டி இல்லைங்க, உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இருந்தாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு மூணு தக்காளி நான் சேர்த்துக்கிறேங்க. இது மீடியம் சைஸ்னால மூணு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் ரெண்டே போதும். சேர்த்து இது நல்லா அது வதங்கி வரட்டும். அந்த எண்ணெய்லேயே நல்லா அது வதங்கி எல்லாம் ஒன்று சேர நல்லா வரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். மூடி வச்சிங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே அது வதங்கி வந்துடும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது வதங்கி எண்ணெயில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதில் கொஞ்சமாக தான் கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கறி லீவ்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். புதினா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா ஒரு சிம்லேயே நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. அது எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வேக வைக்கணுன்ற அவசியமே இல்லை. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், வெங்காயம் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம தண்ணியே சேர்க்கலைங்க. அந்த எண்ணெயில் நல்லா அது வதங்கி நல்லா வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதில் நம்ம இப்போது முட்டை சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் எத்தனை பேர் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு எட்டு முட்டை சேர்த்துக்கிறேங்க. எட்டு முட்டை நான் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி உடச்சி நம்ம வச்சுக்கிட்டும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மிளகுத்தூளும் உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம் அந்த முட்டைக்கு மேலே. ஆனால் நான் இன்றைக்கி சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம பொறுமையாக அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். இது மாதிரி நமக்கு பொறுமையாக இது மாதிரி பொறுமையாக கலந்து விடும்போது நமக்கு வந்து நல்லா அது பொரியல் மாதிரி நமக்கு வருங்க. நம்ம எப்போவுமே வெங்காயம் வண்டி போட்டு பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு நம்ம பொரியல் செய்வோம். இது வெங்காயம் தக்காளி, அதாவது வெங்காய சட்னி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி செஞ்சுட்டு நம்ம முட்டையை அதில் உடச்சி ஊற்றிருக்கோம். இது கொஞ்சம் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் இப்போ சாதத்தில் கூட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டேங்க. அவ்வளோதான், நமக்கு ஒரு அருமையான முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் முழுமையாக பார்த்துட்டு ஒரு லைக் போட்டுட்டு போங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.